ஹாய் நண்பர்களே, nalam 360 சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம வீடியோவில் எதை பற்றி பேச போகிறோன்னா, ஆலிவ் எண்ணெய். உண்மையிலேயே இது ஆரோக்கியமானதா? வெயிட்டை குறைக்குமா? ஹார்ட் ப்ராப்ளம், சுகர், பிபிக்கு இது நல்லதா? யாருக்காவது பக்க விளைவுகள் வருமா? இது எதுவுமே தெரியாமல் இந்த கடலை எண்ணெயை போய் எக்ஸ்ட்ரா வர்ஜின் ஆலிவ் ஆயில்னு சொல்லி கடையில் வாங்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவை முழுசாக பாருங்கள். ஏன்னா அதில் என்ன நல்லது இருக்குன்னு தெரியாமல் பயன்படுத்தினா அந்த நல்லது கூட கெட்டதாக மாறிடும். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க இந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆலிவ் எண்ணெய் அப்படின்னா என்ன தெரியுமா? ஆலிவ் எண்ணெய் அப்படின்றது ஆலிவ் பழத்துலேருந்து எடுக்கப்படுற ஒரு இயற்கை எண்ணெய். இது ஆலிவ் பழம் யூரோப், இத்தாலி, கிரீஸ், ஸ்பெயின் இந்த மாதிரியான கண்ட்ரீஸில் நிறையவே வளருதுங்க. 1000 வருடங்களாக பயன்படுத்தப்பட்டு வந்துட்டுருக்கு. நம்ம ஊரில் நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மாதிரி அங்கே ஆலிவ் எண்ணெய் தான் பிரதான எண்ணெய். அதனால தான் அங்கே உள்ள மக்கள் ஹார்ட் டிசீஸ் குறைவாக இருக்காங்க, நீண்ட நாள் வாழ்கிறாங்க, பாடி ஸ்லிம்மாக வச்சுக்கிறாங்க. ஆலிவ் எண்ணெயோட வகைகள் என்னென்னு தெரியுமா? கடையில் 4 வகை இருக்குது. எக்ஸ்ட்ரா வர்ஜின் ஆலிவ் ஆயில், இது ரொம்பவே பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். கெமிக்கல் இல்லை, கோல்ட் ப்ரெஸ் பண்ணி செய்யப்பட்டது. நியூட்ரிஷன்ஸ் ஃபுல்லாக இருக்குது. ஹெல்த்துக்கு இதுதான் ரொம்பவே பெஸ்ட்டுன்னு சொல்லலாம். வெர்ஜின் ஆலிவ் ஆயில், இது ஸ்லைட்லி ப்ராசஸ் பண்ணதுங்க. ஸோ கொஞ்சம் பார்த்து தான் யூஸ் பண்ணணும். நியூட்ரியன்ஸ் கொஞ்சம் குறைவாக இருக்குது. பியூர் ரீஃபைண்ட் ஆலிவ் ஆயில், இது கெமிக்கல் ப்ராசஸில் செய்யப்பட்டது. குக்கிங்க்கு மட்டும் பயன்படுத்தலாம். போமஸ் ஆலிவ் ஆயில், இது ஃபேக்டரி வேஸ்ட்லேருந்து எடுக்கப்படுதுங்க. ஹெல்த் யூஸ்க்கு இல்லை, இது நம்ம ரெக்கமெண்ட் பண்ணக்கூடாது. நீங்கள் ஹெல்த் பர்பஸ்க்கு வாங்குறீங்கன்னா எக்ஸ்ட்ரா வர்ஜின் ஆலிவ் ஆயில் மட்டும்தான் பயன்படுத்தணும். ஆலிவ் எண்ணெயில் என்னெல்லாம் இருக்குது? மோனோசாச்சுரேட்டட் ஃபேட் இருக்குது, ஆலிக் ஆசிட் இருக்குது, வைட்டமின் இ இருக்குது, vitamin K, anti oxidants, polyphenols இது எல்லாமே சேர்ந்து பிளட் வெசல்ஸை க்ளீன் பண்ணுது, இன்ஃப்ளமேஷனை குறைக்குது, ஏஜிங்கை ஸ்லோ பண்ணுது. இதனால தான் இதை லிக்யூட் கோல்டு அப்படின்னு சொல்கிறாங்க. இது நமக்கு என்ன மாதிரியான நன்மைகள் தருது தெரியுமா? ஹார்ட் ப்ராப்ளம் இப்போ எல்லாருக்குமே காமனாக இருக்குது. இந்த ஆலிவ் எண்ணெய் என்ன பண்ணுது? கெட்ட கொழுப்பு, அதாவது LDL குறைக்குது, நல்ல கொழுப்பான HDL அதிகம் பண்ணுது, பிளட் ப்ரெஷரை கண்ட்ரோல் பண்ணுது, பிளட் கிளாட் வராமல் தடுக்குது. தினமும் 2 teaspoon extra virgin olive oil ரெகுலராக எடுத்துக்கிட்டா ஹார்ட் அட்டாக் ரிஸ்க் குறையும். பிபி, கொலஸ்ட்ரால் உள்ளவங்க டாக்டர் அட்வைஸோட மட்டும் யூஸ் பண்ணுறது நல்லதுங்க. டயபெட்டிஸ், அதாவது சுகர் இருக்கிறவங்களுக்கு எண்ணெய் சாப்பிடலாமா அப்படின்னு ஒரு டவுட் வரலாம். ஆலிவ் எண்ணெய் எதுக்கு நல்லது? ஏன்? இன்சுலின் சென்சிட்டிவிட்டியை அதிகரிக்குது, பிளட் சுகர் சடனாக ஸ்பைக் ஆகாது, ஸ்வீட் கிரேவிங்ஸை குறைக்குது. ரைஸ், ஃப்ரைட் ஐட்டம்ஸை குறைச்சி சரியான அளவில் ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணோம் அப்படின்னா சுகர் கண்ட்ரோல் இம்ப்ரூவ் ஆகுங்க. வெயிட் லாஸ்க்கு இதை பயன்படுத்தலாம். எண்ணெய் சாப்பிட்டா வெயிட் கூடாதா அப்படின்னு இப்போ உங்களுக்கு ஒரு டவுட் வரலாம். அது தப்பான ஒரு திங்கிங். ஆலிவ் எண்ணெய் பெல்லி ஃபேட்டை ரெடியூஸ் பண்ணும், மெட்டபாலிசத்தை பூஸ்ட் பண்ணுது, பசி கண்ட்ரோல் பண்ணுது. ஆனால் அதிகமாக எடுத்தால் வெயிட்டும் கூடும். ஸோ டெய்லி 2 டேபிள் ஸ்பூன் மட்டும் எடுத்துக்கலாங்க. பிரெயின் மற்றும் மெமரியை இம்ப்ரூவ் பண்ணுது. ஆலிவ் எண்ணெய் மெமரி பவரை அதிகரிக்குது. அல்சைமர் ரிஸ்க்கை குறைக்குது. ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷனை குறைக்குது. ஸ்டூடெண்ட், ஒர்க் போகிறவங்க, ஓல்ட் ஏஜில் இருக்கிறவங்க எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்றுன்னு சொல்லலாம். டைஜஷன் மற்றும் கான்ஸ்டிபேஷனை சரி பண்ணுதுங்க. மலச்சிக்கல், கான்ஸ்டிபேஷன், கேஸ் ப்ராப்ளம், அசிடிட்டி இருக்கிறவங்களுக்கு காலையில் வெறும் வயிற்றுல 1 டேபிள் ஸ்பூன் ஆலிவ் ஆயில்
குடல் சுத்தமாகும், மோஷன் ஈஸியாக வருங்க. ஸ்கின்னுக்கு என்ன மாதிரி நன்மை அளிக்குது தெரியுமா? ட்ரை ஸ்கின்னை க்யூர் பண்ணுது, ரிங்கிள்ஸை குறைக்குது. ஆன்டி ஏஜிங் சிஸ்டம் இதில் நிறையவே இருக்குது. நேச்சுரல் க்ளோவை கொடுக்குது. நைட் டைமில் ஃபேஸ் மசாஜ்க்கு யூஸ் பண்ணலாம். பாடி மசாஜ்க்கு, லிப் கிராக்ஸ் கூட நம்ம இதை பயன்படுத்தலாம். இப்படி எல்லாத்துக்குமே ஒரு சூப்பர் மெடிசனாக இந்த ஆலிவ் ஆயில் இருக்குங்க. ஹேருக்கு ஹேர் ஃபாலை கண்ட்ரோல் பண்ணுது, டேண்ட்ரஃபை குறைக்குது, ஹேர் க்ரோத்துக்கு சப்போர்ட் பண்ணுது, நேச்சுரல் கண்டிஷனர் மாதிரி வேலை பார்க்குது. வீக்லி ட்வைஸ் ஆயில் மசாஜ் பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க. வீட்டில் இருக்க உமனோட ஹெல்த்துக்கு இது என்ன மாதிரி நன்மை தருது தெரியுமா? பிசிஓஎஸ் சிம்டம்ஸை கண்ட்ரோல் பண்ணுது, ஹார்மோனல் பேலன்ஸ் பண்ணுது, பீரியட் பெயினை குறைக்குது, மெனோபாஸ் டிஸ்கம்ஃபர்ட்டை குறைக்குது, ப்ரெக்னன்சியில் மாடரேட்டாக யூஸ் பண்ணுறது சேஃப்னு சொல்லப்படுது, கேன்சரை ப்ரிவென்ட் பண்ணுது. ஆலிவ் எண்ணெய் கேன்சர் செல்ஸை க்ரோத்தை ஸ்லோ பண்ணுது, பிரஸ்ட் கேன்சர் ரிஸ்கை குறைக்குது, கோலன் கேன்சரை ப்ரிவென்ட் பண்ணுது. இது க்யூர் பண்ணாது, பட் ப்ரிவென்ஷன் சப்போர்ட் கொடுக்கும்னு சொல்லப்படுது. இதை யூஸ் பண்ண கரெக்டான மெத்தட் என்ன தெரியுமா? ராவா யூஸ் பண்ணலாம், சாலட், இட்லி, தோசையில பயன்படுத்தலாம். லோ ஃப்ளேம்ல குக் பண்ணணும், டீப் ஃப்ரை பண்ண வேணாம், ரீயூஸ் பண்ணவே கூடாது. EVOO high ஹீட்க்கு சூட்டபிள் இல்லைன்னு சொல்லப்படுதுங்க. என்னதான் இதுல நன்மைகள் இருந்தாலும் இதுலயும் சில பக்கங்கள் இருக்கதா செய்யுது. அதிகமா எடுத்தா diarrhoea, weight gain, BP low ஆகும், அலர்ஜி ரேரா வரும். கல் பிளடரை ஸ்டோன் உள்ளவங்களுக்கு இது தவிர்க்கிறது நல்லது. சர்ஜரிக்கு முன்னாடி இதை பயன்படுத்தக்கூடாது. டாக்டர் அட்வைஸ் ரொம்பவே முக்கியங்க. எல்லாருக்கும் சூட் ஆகாதுன்னு சொல்லுவாங்க. ஃபேக்ட் என்னன்னா கரெக்டான குவான்டிட்டியில சாப்பிட்டோம் அப்படின்னா சேஃப் தாங்க. ஃப்ரைக்கு பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்க, பட் ரா யூஸ் பண்றது தான் ரொம்பவே பெஸ்ட்டு. ஆலிவ் எண்ணெய் மருந்து இல்லை, ஒரு மேஜிக்கும் இல்லை. ஆனால் சரியான அளவில் சரியான முறையில பயன்படுத்தினோம்னா உடம்புக்கு ஒரு பாதுகாப்பு கவசம் மாதிரி இருக்கும். உங்களை எத்தனை பேர் இந்த ஆலிவ் ஆயில் பயன்படுத்திட்டு இருக்கீங்கன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லிடுங்க. இன்னைக்கு நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு அற்புதமான வீடியோல சந்திக்கிறேன்.